இந்த நாடு ஒரே நாடாக இருந்தால், ஒரே ரேஷன் கார்டாக இருந்தால், தேசிய கீதத்தை இந்திய நாட்டுப்பண்ணை முதல்ல போட்டால் தான் நாட்டுப்பற்று, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சமும் சம்மந்தமில்லாத க கனடா நாடு இந்த மாதத்தை, இந்த பொங்கல் மாதத்தை தமிழர் கலாச்சார மாதம் என்று அறிவிக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா தம்பி? அந்த நாடு இந்த ஜனவரி இந்த மாதம் முழுமைக்கும் தைப்பொங்கல் இதெல்லாம் கலாச்சார பண்டிகை, தமிழருடைய திருநாள்லாம் வர்றதுனால அது கலாச்சார மாதமாக அறிவிக்குது. ஒரு வாரம் ரெண்டு நாள் இல்லை தம்பி, மாதமாக அறிவிக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாராளுமன்றத்திலே அறிவிக்குது. என் நாடு எனக்குன்னு ஒரு தேசிய இனம், இந்த நாடே பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடே என் நாடு, எனக்கு ஒரு உலகத்தின் மூத்த இனத்தின் மகன் நான், எனக்கு ஒரு பண்டிகை வருது, என் தேசிய பண்டிகை பொங்கல், எனக்கு ஒரு திருநாள் வருது, இதை கொண்டாடுகிற அந்த காலகட்டத்தில் நீ ஒரு தேர்வை வச்சின்னா இது தேசப்பற்று வருமா வெறுப்பு வருமா? இப்போ எது என் தேசம்? உலகத்தில் இருக்க எல்லா நாடும் ஈழத்தில் எங்களை அடித்து விரட்டி சிங்கள அகதியாக அனுப்பும்போது எல்லா நாடும் தன்னாட்டு குடிமக்களாக ஏற்றுக்கிட்டு குடியுரிமை கொடுக்குது. உலகத்தில் எல்லா நாடும், Australia, France, Germany, New Zealand, Sweden, Denmark, இங்கே இருக்கிற நார்வே, இங்கே இருக்கிற மலேசியா, சிங்கப்பூர், எல்லா நாடும். என் நாடு இன்னும் என்னை அகதியாக வாழ வச்சிருக்கு முப்பத்தஞ்சு வருஷமா.
சார் கன்னியாகுமரியில்
அப்போ அப்போ எப்படி இருக்கும்? எப்படி எங்களுக்கு தேசப்பற்று வரும்னா எப்படி வரும்?
சார் கன்னியாகுமரியில் வந்து திருவள்ளுவர் சிலைக்கும் ம விவேகானந்தருக்கும் கண்ணாடி பாலம் அமைச்சிருக்காங்க சார். அப்புறம் அது இல்லாமல் சிந்துவெளி நாகரிகத்தோட எழுத்தை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு வந்து பத்து லட்சம் அமெரிக்க டாலர், எட்ட நம்ம இந்திய மதிப்பில் எட்டரை கோடி ரூபா பணம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலயமா திமுக திமுக வந்து தமிழ் மேலே மிகுந்த பற்று கொண்டதாக நினைக்கிறாங்க. அதாவது டிசம்பர் கடைசி வாரத்தில் வந்து திருவள்ளுவர் வாரமாக கொண்டாட சொல்லியிருக்காங்க.
இந்த அறிவிப்பால் தமிழ் வளர்ந்துருது.
டிசம்பர் கடைசி வாரம் திருவள்ளுவர் வாரம்.
பள்ளிக்கூடங்களில் தமிழ் படிக்க வாய்ப்பு இருக்கா? தமிழ் படிக்க பள்ளிக்கூடங்களில் வாய்ப்பு இருக்கா? தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா? அரசு பொது தேர்வில் பத்தாப்புல தாய்மொழியில் எழுத வேண்டிய கட்டாயம் ஒன்றும் இல்லைன்னு அரசு சொல்லிட்டு அப்புறம் இதனால் தமிழ் வளர்ந்துரும்னா எப்படி? தமிழ் தெருவில் தமிழ் இருக்கா? இருக்கா? எங்கேயாவது தமிழ் இருக்கா? தலைநகர் சென்னையில் கடற்கரையில் நம்ம சென்னை அப்படின்னு எழுதியிருக்கு. நம்ம தமிழில் இருக்குது, சென்னை எதில் இருக்குது? இங்கிலீஷில் இருக்குது. நீயே தங்கிலீஷில் எழுதி வச்சுட்டு தமிழ் வளர்க்குறேன்னா நக்கலாக இருக்கா? அவங்கள பார்த்தா, எங்களை பார்த்தா எப்படி இருக்குது? கேனப்பையன் மக்கள்னு தெரியுதா?
சென்னையில் வந்து சுகாதாரத்துறை சார்பாக அரசு துறை செயலாளர் கூட வந்து இந்த சீனாவில் பரவுகிற ஹெச்எம்பி வைரஸ் சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டம், கலந்தாய்வு கூட்டம் இப்போ நடந்துட்டு இருக்குது. இதுல வந்து மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகளோட நம்ம மாநில சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் கண்காணிப்பில் வைத்திருப்பதாகவும் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், இந்த வைரஸை குறித்து எல்லாத்துக்கும் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும், முகக்கவசம் அணிந்து வரணும்னு சொல்லி ஒரு பத்து விதமான அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காரு. இந்த தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் இது எப்படி நீங்க அரசுக்கு நீங்க வெளிப்படுத்த நினைக்கிறீங்க, என்ன மாதிரி கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தமிழக அரசுக்கு ஏதாவது சொல்ல தெரியுமா?
இல்லை இல்லை அது அது அரசின் வேலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. குடிமக்களாக இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை. நம்ம நம்ம உயிரை நம்ம இதை நம்ம தான் தற்காத்துக்கணும், பாதுகாத்துக்கணும். அது ஏற்கனவே கொரோனா வந்து நமக்கு பெரிய அனுபவம் இருக்குது. மூணு ஆண்டுகளாக நம்ம பட்டாபாடு தெரியும். அதனால வருமுன் நம்ம எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை நாமே தற்காத்து கொள்வது அதுதான் சரி. இவர்களை நம்பி பயன் இல்லை. வந்தால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா கபசுர குடிநீர் குடிங்க, நிலவேம்பு குடிங்கன்ட்டு அறிவிச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ஏற்கனவே பயிற்சி இருக்குல்ல, அது அது மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதில்
இல்ல, அரசு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் இப்போதிலிருந்தே நடவடிக்கை எடுக்க வரணும்? அதாவது விமான ஊர்திகளில் இப்போதிலிருந்து சோதனை தீவிரப்படுத்தணும், வெளி மாநிலம் வரக்கூடியவர்கள் ஏதாவது அவர்களை நம்ம சோதனை செய்யணுமா, இல்ல மற்றபடியான
அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அதெல்லாம் அவங்களே செய்வாங்க. ஏன்னா செஞ்சுருக்காங்கல்ல, சோதிப்பாங்க, கையுறை போட்டுக்கிறங்க, முகக்கவசம், அந்த சானிடைசர் போடுறது, இதை தான் சொல்லுவாங்க.
இல்ல இந்த அரசு அதுக்கான நடவடிக்கை எடுக்குமா? இந்த அரசு
அதை அவங்க சொல்லணும்னு நம்ம ஏன் காத்திருக்கணும்? நம்ம ஒவ்வொருத்தரும் அது கவனமாக இருந்துட்டால் சரிதான். நான் சரியாக இருந்துட்டா, நீங்கள் சரியாக இருந்துட்டா, இவர் சரியாக இருந்துட்டா எல்லாம் சரியாக இருக்கும். அதில் போய் அரசு சொன்னால் தான் நம்ம செய்யணும், அரசு செய்யணும், அரசு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அது வீண், அது வீண். அதை விட்டுருங்க.
நான் கள்ள கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமாக முன் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு விசாரணை எடுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சி விசாரணை ஒரு எழுபது பேர் இறந்துட்டாங்க. தாமாக முன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை முதல்வரும் துணை முதல்வரும் துறை ரீதியான அமைச்சர்கள் வந்து நேரில் ஆய்வு செய்து அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளும் கல்வி, பொருளாதாரம், சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் இது வரைக்கும் அந்த அரசின் சார்பில் யாருமே வந்து அங்கே பார்வையிடும் வரல, யாருமே அங்கே வரல. இருக்க இருக்க கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சற்று வந்து கள்ளச்சாராயம் அங்கே ஓய்ந்திருந்தாலும் இப்போ கஞ்சா கஞ்சாவுடைய வேட்டை அதிகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கல்வராயன் மலையில முழுக்க முழுக்க கள்ளச்சாராயத்துக்கு அப்புறம் இப்போ கஞ்சா ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லப்படுது. அதை பற்றி சொல்லுங்க.
சாராயம் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்தோம், கஞ்சாவை விளைய வச்சு எடுத்துகிட்டு வரோம். மலையில் வேற என்ன?
துணை முதல்வரோட செயல்பாடு எப்படின்னு இருக்கு?
நீங்கள் இப்படி ஒரு கேள்வியை கேட்குற அளவுக்கு இருக்கு, அப்போ நான் என்ன சொல்கிறது? அவ்வளோதான்.
சார், கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு சாலை என்ஹெச் அறுபத்தெட்டு வந்து நிறைய விவசாயிகள், ஐநூறு மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அண்ணன்ட்ட மனு கொடுத்ததான் சொல்கிறாங்க. அது அடுத்த கட்ட நடவடிக்கை.
அதை கேட்டேன். அப்போ வந்து ரொம்ப குறைச்சி காசு கொடுத்துட்டாங்க சாலைன்னு. இங்கே ஒன்று தான் உங்களுக்கு.
மக்களை வயிறு நிறைய பசியை போட்டு வானத்தில் பறக்கிறவங்களை பற்றியே கவலைப்படும் இந்த நாடு. காரில் போகிறவன் வேகமாக காரில் போகிறவனை பற்றியே கவலைப்படும். காரில் போகிறவனுக்கு பசிக்கும்ல, அவனுக்கு சோறு நீரும் கொடுக்குற விவசாயியை பற்றி கவலைப்படாது. இந்த எட்டு வழிச்சாலை, இந்த விண்ணுளி விண்ணூர்திகள் விரிவாக்கம், இந்த கப்ப இந்த கப்பல் பயணம், இந்த துறைமுகங்கள் விரிவாக்கம், புதிய துறைமுக கட்டுமானம், இதையெல்லாம் வளர்ச்சின்னு கட்டமைக்குது. இதெல்லாம் நமது திட்டம் இல்லை. இந்த மெட்ரோ, இந்த இது உலக வங்கியின் திட்டம். என்னைக்கு ஒரு நாடு தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டுச்சோ அப்போ அந்த நாடு சந்தையாயிரும். சந்தையாகும்போது ஒரே கேள்விதான், சந்தையில் வர்த்தகம் நடக்குமா, மக்களுக்கான வாழ்க்கை நடக்குமா? என்ன சொல்லுங்க நீங்கள், என்ன நடக்கும் சந்தையில்? வர்த்த
இது எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஏற்கனவே அந்த சிலபஸை படிச்சுட்டு நிறைய பேர் தயாராக
கம்பராமாயணம் அவங்க கதை தானே, அவங்க வச்சிருப்பாங்களே.
எடுத்துட்டாங்க சார். இப்போ ஏற்கனவே அதை படிச்சுட்டு ப்ரிப்பேராக இருக்கிற ஸ்டூடெண்ட்டு நிறைய லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. திடீர்னு அந்த syllabus T N P S C fourth group second group பக்தி இலக்கியங்களை எடுத்துட்டாங்க, சைவ வைணவம், அப்புறம் கம்பராமாயணம்.
எதில், எந்த இதில்? நீங்கள் கேட்டீங்கள கேள்வி, அவர் பதில் சொல்கிறார் பாருங்க. இப்போ இப்படி எடுக்கிறாங்கல்ல, கட்டாய இந்தி ஐந்தாம் வகுப்புலேருந்து பொதுத் தேர்வு, மூணாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு. உலகத்தில் கல்வியில் முதல் இடம் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க? தென்கொரியா. அது எட்டு வயசில் தான் பிள்ளையே ஒன்றா சேர்க்குது. எத்தனை வயசில்? எட்டு வயசில். அது கல்வியில் ஒரு மாணவன் தனக்கான உடையை அவனை உடுத்திக்கொள்ள, தனக்குடைய உணவை அவனை எடுத்து உண்ண, எல்லா வேலையிலும் அவனை செய்து கொண்டு கொள்ளுகிற அந்த இது வர்ற வரைக்கும், அது வரைக்கும் அவனுக்கு விளையாட்டு கல்வி, அவனுக்கு எது விருப்பமோ அதை செய்ய விடுது. ஒன்றா போய் எட்டு எட்டு வயசுல தான் சேர்க்குது. நீ அந்த எட்டு வயசில் என்னை வந்து பொது தேர்வு எழுத சொல்கிற. உங்களையெல்லாம் யாரா படிக்க சொன்னதுங்கிறத இவங்க கேட்குறது. உங்களுக்கு புரியுதா? உன்னையெல்லாம் டாக்டராக சொன்னது யார்? ஏ உன்னை உன்னையெல்லாம் படிக்க சொன்னது யார்? இப்போ சொல்லுவோம்ல நம்ம எல்லாம் கூட்டமாக, ஏய் நான் தான் உங்களை அப்போவே போக சொல்லிட்டேனே, இன்னுமா நீங்கள்லாம் போகலை அப்படின்னு கேட்போம்ல. அது மாதிரி நீங்கள்லாம் இன்னுமா உயிரோடு இருக்கீங்க, ஏன் சாகாமல் இருக்கீங்க? அதுதான் இவங்க கேட்க வர்றது. இப்போ அந்த அடிப்படையில் எல்லாமே ஒன்றா இருக்குங்க. ஆனால் காவிரியிலிருந்து மட்டும் எனக்கு தண்ணி வராதுங்க. இது எப்படி?
சார், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியா வல்லரசு நாடாக ஆயிடுமா? அதே போல வந்து விமான போக்குவரத்து வளர்ச்சியிலும் வழித்தடங்களுடைய வளர்ச்சியிலும் இந்தியா முதன்மை வகிக்கிறது. ஆப்பிள் நிறுவனத்தினுடைய செல்போன்கள் உதிரி பாகங்கள் தொண்ணூறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. உற்பத்தி துறையில வந்து இந்தியா பல மடங்கு வளர்ச்சி பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசிட்டார் செய்தியாளர் சந்திப்புல.
ஆப்பிள் அந்த நிறுவனம் யாரோடது?
எந்த முதலாளியோடது? அந்த முதலாளி எங்கே இருக்காரு? எங்கே இருக்காரு சொல்லுங்க? இந்தியாவில் இருக்காரா? இல்லை. இந்த உதிரி பாகங்களை நீ தயாரித்து கொடுக்குறனால இந்தியா தொழில்துறையில் முன்னேறுதா? நீ ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு. நானும் நீங்களும் ஒரு வாடகை தாய். கர்ப்பப்பை என்னது, வயிறு என்னது, பத்து மாதம் சுமப்பேன், பிள்ளையை பெற்று போடுவேன், பிள்ளைய அவன் எடுத்துகிட்டு போயிடுவேன், நான் கூலியை வாங்கிட்டு சும்மா உட்காந்துருப்பேன். இதில் என்னமோ இது தொழில் வளர்ச்சின்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அமெரிக்கா ஐஃபோன், சாம்சங்கு சீனாக்காரது, ஐஃபோனு அமெரிக்காது. இதுக்கான உதிரி பாகங்களை நீங்கள் தயாரித்து குடிச்சிட்டு நாங்கள் தொழிலில் வளர வளரோன்னு பேசிட்டு இருக்கிறது வேடிக்கை இல்லையா? சரி, இந்த ஓடுதளம், இந்த விண்வெளி பாதையை நீங்கள் வடிவமைச்சிட்டீங்க. விண்ணூர்திகளை ஓட்டுற முதலாளி யாரு? இந்த நாட்டுக்கு, இவ்வளோ பெரிய நாட்டுக்கு சொந்தமாக ஒரு விண்ணூர்தி இருக்கா? அப்புறம் எதுக்கு அது அதில் வளர்ச்சியெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இப்போ இந்தியாவில் இண்டிகோன்னு ஒரு வண்டி தான் ஓடுது, அந்த முதலாளி வளர்றாரு. நான் கூட எல்லா ஏர்போர்ட்டுக்கும் பேரை மாற்றிட்டு இண்டிகோ போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்க, ஏர்போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்கன்னு கூட சொன்னேன். அதில் எதுக்கு காமராஜ் பேர், அண்ணா பேரெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு இண்டி இண்டிகோ ஏர்போர்ட்னு வச்சுட்டு போக வேண்டியதானே? இது எதுக்கு வீணாக பெருமை பேசிட்டு இருக்கிறீங்க? தொழில் துறையில் நாங்கள் வளர்கிறோம், வானூர்தி போக்குவரத்தில் நாங்கள் முதன்மை வகுக்கிறோம் அப்படின்னு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை சிக்கி கொண்ட நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர வானூர்தி இல்லை. இதுக்கிடையில் நீங்கள் தொழில் வர
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசை நோக்கி பயன்படு பயணித்து
நாடு இருக்குமா? என்னோட அச்சம், இந்தியாவுன்னு ஒரு நாடு நாற்பத்தி ஏழில் இருக்குமா? வச்சிருப்பீங்களா, விற்று தின்றுவீங்களா? நான் கேட்குறது விளையாட்டுக்கான கேள்வி இல்லை, ஆழமாக ஆழ் மனதில் வேதனையோடு எழுப்புகிற கேள்வி, சீரியஸ் கொஷின். பங்களாதேஷ் இலங்கையில் வந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட புரட்சி இந்தியாவில் வராமல் உங்களால் தடுக்க முடியுமா? நாற்பத்தேழு வரைக்கும். நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சிங்க, இன்னொரு நாற்பத்தி ஏழு வருது. இந்த நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா இருக்குமா? வச்சிருப்பீங்களா? ஏற்கனவே பாதிக்கு மேலே முதலாளிகிட்ட கூறு போட்டு விற்றுட்டீங்க. கல்வி யார்கிட்ட இருக்குது? மருத்துவம் யார்கிட்ட இருக்குது? போக்குவரத்து யார்கிட்ட இருக்குது? மின் உற்பத்தி யார்கிட்ட இருக்குது? விண்ணூர்தி நிலையம் யார்கிட்ட இருக்குது? கப்பல் கட்டும் துறைமுகம் யார்கிட்ட இருக்குது? எல்லாத்தையும் த எல்லாத்தையும் தனியார் முதலாளிகள் கொடுத்துட்டு நாற்பத்தி ஏழில் நாடு அப்படி இருக்கும்னா நாடாக இருக்குமா? அதானி அம்பானி வீடாக இருக்குமா? சொல்லுங்க. உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வேட்டைக்காடாக என் நாடு மாறிடுச்சு. இது ஒரு பத்து பதினைந்து முதலாளிகளின் சொந்த வீடாக இது மாறிடுச்சு. இப்போ சாலைக்கு பேர் என்ன? தேசிய நெடுஞ்சாலை. ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முதலாளிக்கு ஒப்பந்தம் கொடுக்குற டெண்டர், அவன் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு தடவை குறுக்க கட்டையை போட்டு வசூலிக்கிறானே. இப்போ ரோடு நாட்டோட தான், தனியார் முதலாளியோட தான்.
தனியார்.
நீ ரோட்டை கூறு போட்டு விற்ற மாதிரி நாட்டை கூறு போட்டு விற்றுக்கிட்டு இருக்க. நீ நாற்பத்தி ஏழு வரைக்கும் வச்சிருப்பியா நாட்டைங்கிறதான் என்னுடைய பயம். இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? அப்புறம் தம்பி, சென்னை வந்து மாநகராட்சி விளையாட்டு திடல்களை தனியாருக்கு கொடுக்குது தமிழ்நாடு. சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு, அதை தனியாருக்கு கொடுக்குது. நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிற்கணும், பணத்தை கட்டி ரசீது கொடுத்தா தான் உள்ளே கொண்டு போகணும். அந்த நிலைமைக்கு வரப்போகுது உன் நாடு. எரிக்கிற புதைக்கிற சுடுகாடு தனியாருக்கு போக போகுது. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? நீ பிறக்கிறதுலேருந்து உன் பணத்தை எரிக்கிற வரை புதைக்கிற வரை நீ பணம் கட்டி முதலாளிக்கு சாகணும்.
சார், கன்னியாகுமரி.
நீ கோயில் கருவறையவே வர்த்தகரையா மாத்தினவன். நீ அறிவை வளர்க்கிற கரு அறிவு கருவறை வகுப்பறையவே வர்த்தகரையா மாத்தின ஆட்கள் நீங்க. கோயில் கருவறையில் இறையை வழிபடுகிற கருவறையே பத்து ரூபா கொடுத்தா சாதாரண தரிசனம், ஆயிரம் ரூபா கொடுத்தா அதுக்கு தனி தரிசனம். அப்படி கோயிலின் வழிபாட்டு கருவறையவே வர்த்தகரையா மாற்றிய பெருமக்கள் நீங்க. வணங்குகிற தெய்வத்தையே கூறு போட்டு வித்த நீங்க இந்த நாட்டை விற்று வச்சுட்டு போயிருவீங்களா? நாற்பத்தேழு கனவு காணணுமா நான்? நாற்பத்தி ஏழு நாள் நல்லா வந்துடும் அப்படின்னா
யூஜிசி நெட் தேர்வு வந்து பொங்கல் தினத்தில் நடத்த மத்திய ஒன்றிய பள்ளி க- கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. பொங்கல் தினம் வந்து தமிழரோட பண்பாடு பண்டிகை. அந்த தினத்துல வந்து இது மாதிரி தேர்வு நடத்துறது வந்து.
நீங்க நாட்டுப்பற்றை பற்றி பேசுறீங்க.